India cements pro league cricket போட்டிகள் சீசன் 2. இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் சார்பில் கட்டிட பொறியாளர்களுக்காக நடத்தப்படும் ICPL season 2 போட்டிகள் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக உடற்கல்வி கல்லூரி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறுகிறது. போட்டிகளை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி துவக்கி வைத்தார். இத்தொடரில் காரைக்குடி, மதுரை, திண்டுக்கல், தேவகோட்டை, அறந்தாங்கி, புதுக்கோட்டை ஆகிய 6 அணிகள் மோதுகின்றன.
அண்ணே இன்னொரு பால்ண்ணே, இன்னொரு பால்ண்ணே.
மாங்குடி எம்எல்ஏ அவர்கள்.
ரன்னிங்ல
சார் கேப்டன் சார்.
கேப்டன் வாங்க, கேப்டன்.
சார், ஃபீல்டிங் டீம் இறங்குங்க சார். டைம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஃபீல்டிங் டீம் இறங்குங்க சார். அம்பையர்ஸ் சார், அம்பையர்ஸ் இறங்குங்க.
ஓகே,
கொஞ்சம்
ரைட், அப்படியே போயிரு. எடுக்க.
முதல் பந்து அகல பந்து, பவுலர் ஷாட்டுங்க, குட் ஷாட்டுங்க. போகுது, பவுண்டரி போகுது, தடுத்துட்டாரு. சிங்கிள் ரன். நல்லா தட்டி விட்ட பந்து ஃபோர் திசையை நோக்கி போகுது. தடுத்துட்டாருங்க, சூப்பருங்க, நல்ல ஃபீல்டிங்க. கலி சைடில் ஒரு சிங்கிள். குட் ஷாட்டுங்க, குட் ஷாட்டுங்க. இந்த ஆட்டத்தின் முதல் பவுண்டரி பழனிவேல் பேட்டிலிருந்து.
ஃபைனல் ஒரு சூப்பர் ஷாட்.
மிஸ்டர் நாகசுந்தர் சார் ஸ்டேட் அவர்கள் பொன்னாடை போற்றி வரவேற்பார்.
சார் அப்படிங்க அப்படிங்க பாருங்க. ஓகே
காரைக்குடி அசோசியேஷன் சார்பாக மாங்குடி எம்எல்ஏ அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறார்கள்.
மாநில தலைவர் ராஜேஷ் சார்,
மாநில தலைவர் ராஜேஷ் அவர்களை பொன்னாடை போற்றி காரைக்குடி அசோசியேஷன் சார்பாக வரவேற்கின்றனர்.
sports committee chairman Jayaprakash
Sports committee chairman Jayaprakash அவர்கள் சார்பாக
அவர்களுக்கு நாகசுந்தரம்
சார் அப்படிங்க பாருங்க.
வந்துட்டாங்கல்ல சார், உங்களுக்கு தான் சார் சொல்லிருங்க.
இந்தியா சிமெண்ட்ஸின் state head, technical state head Nagasundar sir அவர்களுக்கு பொன்னாடை போற்றி வரவேற்கின்றனர்.
துரைக்கண்ணன் சார்
CR Teja Sri traders Rajesh Kannan sir அவர்களை பொன்னாடை போற்றி வரவேற்கப்படுகிறது.
சார் அப்படிங்க பாருங்க.
Principal sir Karaikudi Muralidharan sir அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சார் அப்படிங்க பாருங்க. சார் இங்கே பாருங்க. சார் இங்கே ஓகே சார். சார் இங்கே பாருங்க சார். ஓகே.
RC9 Senthilkumar அவர்களுக்கு, பொறியாளர் செந்தில்குமார் அவர்களுக்கு, RC
sir அப்படிங்க பாருங்க. சார் இங்கே பாருங்க.
joint secretary Bharathidasan sir அவர்களுக்கு, மாநில ஏபிஆர் சேது ராமலிங்கம் அவர்களுக்கு,
சார் அப்படிங்க பாருங்க.
காரைக்குடி பிரசிடண்ட்
நடராஜன் சார்.
நடராஜன் சார் அவர்களுக்கு,
சேதுராமன்.
செயலாளர் நடராஜன் சார் அவர்களுக்கு.
சார் இங்கே பாருங்க. அப்படியே சார் இங்கே பாருங்க.
சார் அப்படியே ஓடிடுவாங்க
சார் கொஞ்சம் பின்னாடி சார்.
சார், அப்படியே கொஞ்சம் நம்மளுக்கு
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார். எல்லாம் கொஞ்சம் பின்னாடி அப்படி. சார் எல்லாம் இங்கே பாருங்க. சார் எல்லாம் இங்கே பாருங்க.
சார். கேப்டன் சீக்கிரமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க சார். கேப்டன் ரெண்டு பேரும்.
வைடு வருதா?
கேப்டன் வந்தாச்சா? சரி, இந்த பக்கம் சார் டாஸ் போடுறாரு.
டாஸ் போடப்படுகிறது. Head calls. Toss win by Madurai B team. Madurai choose bowling.
அப்படியே போட்டோ மதுரையும் காரைக்குடியும். அப்படியே
Madurai B அணியினர் பவுலிங் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. காரைக்குடி அணி பேட்டிங்க்கு ரெடியாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார், வீடியோ ஓடுது.
ஸோ உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ இந்த ரெண்டாவது வருஷம் கலந்துக்கிறது உங்களுடைய ஃபீலிங் எப்படி இருக்கு?
ரொம்ப சிறப்பாக இருக்குது சார். அது இந்தியா சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஐபிஎல் வந்து டிஎன்பிஎல், இப்போ ஐசிபிஎல் எங்களை எல்லாம் பார்க்கணும்னு கேட்குறாங்க. என்ன இது எல்லோ டிஷர்ட் போட்டு நீங்கள் இது விளாண்டுருக்கீங்களா? எல்லாம் ஃபேஸ்புக் அது நிறையா இப்போ வந்து அப்டேட் வந்ததுனால எல்லாமே நல்லா தான் இருக்குது. அது இந்த கப்பு போட்டால் போடும்போது நல்லா இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக வந்துட்டு இந்தியா சிமெண்ட்டுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் கண்டிப்பாக இந்தியா சார்பாக. Thank you.
இந்தா நான் எடுக்கிறேன்,
ஓ, இதில் எத்தனை பேர் மேரிடு? மேரிடு கை தூக்குங்க.
நான் எடுக்கிறேங்க.
இல்லை, ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லி போயிட்டுருவோம். என்னப்பா கிரிக்கெட் கிரிக்கெட் போயிட்டு இருக்க, வேலையை பார்க்காம சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எல்லார் கூடயும் பழகுறதுக்கு ஒரு சான்ஸு, எல்லா இன்ஜினியர்ஸுக்கும் ஒரு பார்க்குறதுக்கும் ஒரு நல்ல களமாக இருக்குது. கப்பு கப்பு முக்கியம் பிகிலுன்ற வீட்டில் சொல்லி விட்டாங்க.
கப். சரி, உங்க குழந்தைங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல, யாராவது ஷேர் பண்ணுங்க.
என் குழந்தை பார்த்தீங்கன்னாக்க டெய்லி நாங்கள் அப்டேட் பண்ணி நாங்கள் எப்பா உண்மையிலே நீங்கள் வந்து விளையாட்டு கப் வாங்கி அடிச்சு வருவீங்களா, இல்லை சும்மா டீஷர்ட் போட்டு சுற்றுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் வந்துட்டு உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சி இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே 35 to 40 ஏஜில் இருப்பாங்க உங்களுக்கு. இந்த விளையாடுறதுனால வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங் வந்து உங்களுக்கு ஒரிஸ் நிறையா இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. அந்த ரிலீஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு டோர்னமெண்ட் நடந்தது. எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை மேலும் மேலும் வளர்ந்து நல்ல லெவலுக்கு போகிறதுக்கு என்னுடைய சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir, thank you.
என் பையன் வந்து என்ன சொல்ற, சார் நாங்க விளையாடுறது நீங்க எப்போ விளையாடுறீங்க அப்படின்னாங்க. அப்போது எங்களுக்கு வந்து பசங்க வந்து திருப்பி நாங்களே விளையாடுறது, நீங்கள் போய் விளையாடும் போது நாங்களும் விளையாடுறன்ற மாதிரி ஒரு உற்சாகம் இருக்கு. பசங்களுக்கு ஈக்குவலா நாங்களும் இப்ப இருக்கிறோம்னு சொல்லிட்டு எங்களுடைய எனர்ஜியை வந்து இது ரொம்ப பூஸ்ட் பண்ணுது.
வயசு குறையுது.
அதான் அது நீங்க, நான் மறைமுக சொல்றேன், நீங்க நேரடியா சொல்லிட்டீங்க. Thank you for India cement.
Thank you sir, thank you, thank you, thank you, all the best.